தற்பொழுது சூழ்நிலையில ஜனநாயகம் வந்து சிதைக்கப்படுது அப்படின்னு எங்க பார்த்தாலும் நம்ம பார்த்துட்டு இருக்கோம். இன்னைக்கு ஆஹ், மற்ற மாநிலங்களை விட தமிழ்நாடு மிகப்பெரிய ஒரு உச்சத்துல இருக்கு அப்படின்னா அது சாதாரணமா வந்துடல. மற்ற மாநிலங்களுடைய கைகள் கால்கள்லாம் கட்டப்படாம அவங்களுக்கு பயங்கரமான நிதியை கொடுத்து இந்த அளவுக்கு வளர்ச்சி அடைய வச்சே தமிழ்நாட்டை விட பொருளாதாரத்துல அவங்க மேல போல. இதோட விதை எங்கேருந்து வந்ததுன்னா என் பக்கத்துல நிக்கிற இந்த ஆலமரம் மாதிரி இருக்கிற இந்த பெரியார்னால வந்தது. எனக்கு கூஸ் பம்ப் ஆகுது. ஏன்னா இவர் அன்னைக்கு போட்ட அடி, தொண்ணூத்தேழு வயசுல கூட மூத்திர குடுவை எடுத்துட்டு ஒருத்தர் போய் புரட்சியை பேசுறாருன்னா அதுதான் என்னுடைய காதலர் பெரியார் அப்படின்னு நான் சொல்லுவேன். ஒவ்வொரு இடத்துலையும் போய் சொல்லுவோம். அந்த அளவுக்கு எங்களுக்குள்ள மதம் ப- பேசக்கூடாது, ஜாதி பேசக்கூடாதுன்னு இன்னைக்கு தமிழ்நாட்டுல ஒரு கலவரம் உருவாகாம இருக்குன்னா என்னுடைய பிள்ளைகள் எங்களுடைய சந்ததிகள்லாம் ஜாதி மத வேறுபாடு இல்லாம ஒற்றுமையா இருக்காங்கன்னா இன்னைக்கு மு- அஹ் முஸ்லிம்களும் இஸ்லாமிய தோழர்களும் கிறிஸ்துவ தோழர்களும் இந்து தோழர்களும் என அனைவரும் சேர்ந்து பொங்கல் கொண்டாடுறாங்கன்னா அப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையை இங்கு உருவாக்குவதற்கு காரணமான ஆலமர விதை இது. இப்படிப்பட்ட ஒரு ஆலமர விதையினால் அவற்றின் வழி வந்த தமிழகத்தினுடைய முதல்வர் இன்னைக்கு இந்த தமிழ்நாட்டை இந்த அளவுக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு பொருளாதாரத்துல வளர்ச்சி பெற்ற ஒரு மாநிலமா இருக்கு. சாதாரணமா இல்ல, கை கால்களை கட்டி போட்டு நிதி கொடுக்காம நம்ம முன்னிலையில வகிச்சிருக்கோம்னா அந்த அளவுக்கு ஒரு பெருமையான மொமெண்டா தான் பாக்குறேன். வாழ்க பெரியார், வளர்க tamil.